இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
காலங்காலமாக செயல்பட்டு வரும் தாய்மொழி பள்ளிகளை அனைவரும் மதிக்க வேண்டும். இன்று நேற்று அல்ல, காலங்காலமாக நாட்டில் தாய்மொழி பள்ளிகள் சட்ட விதிகளின்படி செயல்பட்டு வருவதாக பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கூறினார். தேசிய பள்ளிகள் உருவாக்கப்பட்டதைப் போலதான் தாய்மொழி பள்ளிகளும் இந்நாட்டில் தோற்றுவிக்கப்பட்டன. எனவே அனைத்து தரப்பினரும் இதனை புரிந்து கொண்டு தாய்மொழி பள்ளிகளுக்கு உரிய மரியாதையை கொடுக்க வேண்டும் என ஜொஹூரில் நடைபெற்ற தேசிய ஒற்றுமை விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றிய அன்வார் கேட்டுக்கொண்டார். தாய்மொழி பள்ளிகளில் கொள்கை அடிப்படையில் எந்தவித மாற்றத்தையும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை என்பதையும் பிரதமர் தெளிவாக கூறினார். ஒற்றுமை அமைச்சின் ஏற்பாட்டில் தேசிய ஒற்றுமை விழா கடந்த ஒரு வாரமாக ஜொகூர் மாநிலத்தில் சிறப்பாக நடைபெற்றது. இதில் மக்களுக்கு பயனளிக்கும் பல்வேறு நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. இவ்விழாவில் ஒற்றுமைத்துறை அமைச்சர் டத்தோ அருண் அகோ டாகாங், துணை அமைச்சர் செனட்டர் சரஸ்வதி கந்தசாமி உட்பட ஏராளமான மக்கள் கலந்து கொண்டனர். நஜிப்பின் வீட்டுக்காவல் விவகாரம் பஹாங் மந்திரி புசார் மனு தாக்கல். முன்னாள் பிரதமர் டத்தோஸ்ரீ நஜீப் துன் ரசாக்கை வீட்டுக்காவலில் வைக்க முந்தைய மாமன்னர் அனுமதி வழங்கியது தொடர்பில் அனைத்துலக வர்த்தகத்துறை அமைச்சர் தங்கு ஜஃப்ருல் தம்மிடம் கூறியதாக பஹாங் மாநில மந்திரி புசார் டத்தோஸ்ரீ வான் ருஸ்தி கூறினார். தமது வீட்டுக்காவல் ஆணையை நிலைநிறுத்துமாறு நஜீப் நீதிமன்றத்தில் தொடுத்துள்ள வழக்கிற்கு ஆதரவாக வான் ருஸ்தி நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார். அம்மனுவில் அமைச்சர் இந்த ரகசியத்தை தம்மிடம் தெரிவித்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜனவரி 30ஆம் தேதி இந்த அரச உத்தரவு குறித்த தகவல் தமக்கு கிடைக்கப்பெற்றது. எனவே இந்த விவகாரத்தில் அரச மன்னிப்பு வாரியம் நஜிப்பிற்கு வழங்கிய கூடுதல் ஆணை நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதையும் வான் ருஸ்டி வலியுறுத்தினார். தேசிய ரீதியில் ஒற்றுமையை வலுப்படுத்த அமைச்சு முனைப்பு. நாடு முழுவதும் மக்கள் மத்தியில் ஒற்றுமையை வலுப்படுத்த ஒற்றுமைத்துறை அமைச்சு முனைப்பு காட்டி வருகிறது. அதன் முக்கிய அங்கமாக சபா, சரவா உட்பட அனைத்து மாநில அரசின் பிரதிநிதிகளுடன் ஒற்றுமைத்துறை அமைச்சர் டத்தோ அருண் அகோ டகாங் இன்று சந்திப்பை நடத்தினார். இதில் ஒற்றுமை தொடர்பான திட்டங்கள் தாக்கல் செய்யப்பட்டு கலந்தாலோசிக்கப்பட்டது. குறிப்பாக சரவா மற்றும் சிலாங்கூர் மாநில ஒற்றுமை திட்டங்கள் தொடர்பில் கலந்து பேசப்பட்டது என சிலாங்கூர் மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் we. Paparayudu தமது முகநூல் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். இச்சந்திப்பில் ஒற்றுமைத்துறை துணை அமைச்சர் செனட்டர் சரஸ்வதி கந்தசாமி, பேரா மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் ஆ. சிவனேசன், ஜொகூர் மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் கே. ரவீன்குமார் உள்ளிட்ட பல மாநில பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர்.
மிர்சான் மொக்சானி ஆகியோரின் சொத்து அறிவிப்பு இன்னும் கிடைக்கப்பெறவில்லை. முன்னாள் பிரதமர் துன் மகாதீரின் மகன்களான மிர்சான் மொக்சானி ஆகியோரின் சொத்து அறிவிப்புகளை தமது தரப்பு இன்னும் பெறவில்லை என SPRM தலைமை ஆணையர் தான்ஸ்ரீ அசாம் பாக்கி கூறினார். முன்னதாக இவ்வாண்டின் தொடக்கத்தில் அவ்விருவரும் தங்களின் சொத்து விவரங்களை மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையத்திடம் சமர்ப்பிக்க வேண்டும் என உத்தரவிடப்பட்டிருந்தது. கடந்த ஏப்ரல் 26ஆம் திகதி அன்று சொத்துக்களை அறிவிக்க மேலும் 30 நாட்கள் நீட்டிக்கப்பட வேண்டும் என அவ்விருவரும் கோரிக்கை விடுத்தனர். அதன்படி கூடுதல் அவகாசம் வழங்கப்பட்டது. இருப்பினும் இதுவரை எந்த தகவலும் இல்லை. இதன் தொடர்பில் சம்பந்தப்பட்ட இருவரின் வழக்கறிஞருடன் பேச்சு நடத்தப்பட்டு வருவதாகவும் அசாம் பாக்கி கூறினார். மேலும் துன் மகாதீர் அவரின் சொத்துக்களை அறிவிக்க வேண்டும் என்ற நோட்டீஸை தமது தரப்பு இன்னும் வெளியிடவில்லை என்பதையும் அவர் குறிப்பிட்டார். ஈப்போவில் பேட்டரி மறுசுழற்சி தொழிற்சாலை 50 மில்லியன் முதலீடு. எக்கோனிலி பேட்டரி நியூ எனர்ஜி சுண்டியான் பர்ஹாட் நிறுவனத்தின் முயற்சியில் ஈப்போவில் முதற்கட்டமாக 50 மில்லியன் ரிங்கெட் முதலீட்டில் பேட்டரி மறுசுழற்சி தொழிற்சாலை திறக்கப்பட்டுள்ளது. பெரிண்டஸ்ட்ரியான் தாசேக்கில் அமைந்திருக்கும் இந்த தொழிற்சாலையில் இரண்டாவது கட்டமாக அடுத்த ஆண்டு 100 மில்லியன் ரிங்கெட் முதலீடு செய்யப்படும். இதன் மூலம் நாட்டில் பேட்டரி மறுசுழற்சி துறை மேம்பாடு அடையும் என்பதில் சந்தேகம் இல்லை. இதன் மூலம் 300 வேலைவாய்ப்புகள் ஏற்படுத்தி தரப்படும். இந்த தொழிற்சாலையை பேரா பட்டத்து இளவரசர் ராஜா ஜஃபார் ராஜமுட முசா அதிகாரப்பூர்வமாக திறந்து வைத்தார். ஒரு ஆண்டில் 24,000 மெட்ரிக் டன் எடை கொண்ட பயன்படுத்தப்பட்ட பேட்டரிகள் இத்தொழிற்சாலையில் மறுசுழற்சி செய்யப்படும் என எக்கோ நிலி நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி டத்தோ ஜெய்டன்கோ கூறினார். போதைப்பொருள் மற்றும் துப்பாக்கிகளை வைத்திருந்த ஆடவர் கைது. 6 கைத்துப்பாக்கிகளுடன் 4.6 மில்லியன் ரிங்கேட் பெறுமானமுள்ள போதைப் பொருட்களை வைத்திருந்த 38 வயதுடைய ஆடவர் சங்காட் சுங்ஹை ஆரா எனும் இடத்தில் கைது செய்யப்பட்டார். தம்முடைய வீட்டில் போதைப் பொருட்களை தயாரித்து அதனை பினாங்கு கிள்ளான் பள்ளத்தாக்கு பகுதிகளில் அந்நபர் விநியோகம் செய்து வந்துள்ளார். பினாங்கு மாநில போலீசாரின் அதிரடி நடவடிக்கை வாயிலாக அந்த ஆடவரின் செயல் வெளிச்சத்திற்கு வந்ததாக புக்கிட் அமான் போதைப்பொருள் குற்றப்புலனாய்வு பிரிவின் இயக்குநர் காவ் கோ சென் கூறினார். தமக்கு சொந்தமான 3 மாடி வீட்டில் 4.6 மில்லியன் பெறுமானமுள்ள பல்வேறு போதைப் பொருட்களை வைத்திருந்ததோடு 6 கைத்துப்பாக்கிகள் மற்றும் 100 தோட்டாக்களை அவர் வைத்திருந்தார். அந்நபரின் வீடுகள், சொகுசு கார்கள் உள்ளிட்ட அனைத்தும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது.
மேல் விசாரணைக்காக அந்நபர் ஜூன் 1ஆம் திகதி வரை தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக பினாங்கு போலீஸ் தலைமையகத்தில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கவ் கவ் சென் கூறினார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.